தமிழகத்தின் முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குனர் அதாங்க டிஜிபி rajeshdas ஓய்வு பெறுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே கட்டாய ஓய்வு பெறணும்னு சொல்லி தண்டிக்கப்பட்டிருக்காரு. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் விழுப்புரத்தில் உள்ள நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பணியில் இருந்தபோது பெண் ஐபிஎஸ் அதிகாரியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதற்காக முன்னாள் சிறப்பு டிஜிபி குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கு. நீதிமன்றம் ராஜேஷ் தாஸுக்கு அபராதம் விதித்து அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்தது. இந்த நிலையில தான் இந்த வழக்கில் விதித்த தண்டனையை எதிர்த்து மேல்முறையீட்டு வழக்கை வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றக் கோரியும் முன்னாள் சிறப்பு டிஜிபி rajeshdas மனு தாக்கல் பண்ணார். ஆனால் அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சு Chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. பெண் ஐபிஎஸ் அதிகாரிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி தீர்ப்பு அளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து rajeshdas தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கில் ஜனவரி ஆறாம் தேதி தீர்ப்பு அளிக்கப்படும் சொல்லி விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் அறிவிச்சது. முன்னதாகவே விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் உள்ள வழக்கின் விசாரணையை வேறு மாவட்ட நீதிமன்றத்திற்கு மாற்றக் கோரி rajeshdas தரப்புல Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இந்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு நடைபெற்றது. வழக்கு நிலுவையில் இருப்பதால விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் rajeshdas மனுவில் தீர்ப்பளித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வழக்கை வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரும் காரணம் போதுமானதாக இல்லை எனவும் அதற்கு அடிப்படை முகந்திரம் இல்லை எனவும் இந்த மனுவை தள்ளுபடி செய்வதாக உத்தரவிட்டார். மேல்முறையீடு வழக்கின் விசாரணைக்காக ஜனவரி பனிரெண்டாம் தேதி விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜராக ராஜேஷ் தாஸுக்கு உத்தரவிட்ட நீதிபதி ஜனவரி பதினெட்டாம் தேதி இறுதி விசாரணையை துவங்கி இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள முடிக்கணும்னு சொல்லி விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டிருக்காரு.